Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, டி நகரில் இருக்க போத்தீஸ்லேருந்து சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோ வந்து ரொம்ப ஹிட் ஆயிருந்துச்சு நம்ம சேனலில். ஆடி மாதத்தில் வந்து போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன், ஆடி சேலில். அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துட்டு திருப்பி எப்போ போடுவீங்க எப்போ போடுவீங்கன்னு கேட்டிங்க. இந்த தீபாவளிக்கு வந்து போட்டுட்டேன். சாரி மக்களே, கொஞ்சம் லேட்டாக போட்டேன். அதனால் என்னை திட்டாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் குமரன் சில்க்ஸ், வீராஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஷாப்லேருந்தும் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். சாரீ கலெக்ஷன்ஸ், சுடிதார் கலெக்ஷன் சொல்லிட்டு அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். பை ஒன் கெட் ஒன்லாம் கிடையாது மக்களே, பை த்ரீ வரைக்கும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது மாதிரி பயங்கரமான ஆஃபர்லாம் வந்து போட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அங்கே வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து ரேண்டமாக எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து காமிச்சிருக்கேன். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோன்னா இங்கே வந்து 450 ருபீஸ், 350 ருபீஸ்லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ். ஆனால் இந்த வீடியோவில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த தீபாவளிக்காகவும் வரப்போகிற ஃபெஸ்டிவ்க்காகவும் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸாக தான் வந்து இருக்க போகுது. இந்த ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய கலர்ஸும் வந்து இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 1315 ருபீஸ் தான். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இதில் நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. நெக் பேட்டர்ன் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு லைட் கலர், டார்க் கலர்னு சொல்லிட்டு நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது, டிசைன்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மெட்டீரியலோட ப்ரைஸ் வந்துட்டு 1600 சம்திங் வருது. இது மாதிரி வந்துட்டு உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதோட மெட்டீரியலோட ப்ரைஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு 1200லேருந்தே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இது மாதிரி உங்களுக்கு ஹெவியாக ஒர்க் போகும்போது ப்ரைஸ் கொஞ்சம் ஹையராக வந்து போகுது. இந்த வீடியோவில் வந்துட்டு நான் காம்போ கலெக்ஷன்ஸ் நிறைய காமிச்சிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலையும் செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே காம்போவில் தான் வந்து பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பீஸ் நீங்கள் வாங்கும்போது இன்னொரு பீஸ் வந்து நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். அது மாதிரி வந்து 2 பீஸ் காம்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் உங்களுக்கு கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் வந்து போட்டிருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் டி நகர் ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு டிஷ்யூ சந்தேரி மெட்டீரியல் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து 2 ரேக் ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ்லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய நெக் டிசைன்ஸ், கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மெட்டீரியலோட ஷால் வந்து ரொம்ப யூனிக்காகவும் வந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு காம்போலே வந்து இன்னொரு செட் ஆஃப் காம்போ வந்து பார்க்க போகிறோம். இதோட டிசைன்ஸ் பார்த்தோன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ப்ரைஸ் வந்துட்டு 1285 ருபீஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. 2 பீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து காம்போ ஆஃபரில் வந்து வந்துடும். இது மாதிரி ஷாப்பில் நிறைய மெட்டீரியல் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த டிசைனை பொறுத்த வரைக்கும் நிறைய டிசைன்ஸ், கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து வச்சுருக்காங்க. காம்போ வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ்லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. 1800, 900 வரைக்கும் வந்து போகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஷாப்பில் இருக்க ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போது 2 பீஸ் காம்போ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த ஒரு டிசைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்கல்ல. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோன்னா உங்களுக்கு 1200லேருந்து ஸ்டார்ட் ஆகி 1700, 800 வரைக்கும் வந்து போகுது. இதில் நிறைய இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு எம்ப்ராய்டரி பண்ண மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து சிக்கன் காரி ஒர்க் பண்ண மாதிரியும் நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. மெட்டீரியல் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இங்கேவே வந்துட்டு 3 பீஸ் காம்போவில் வரதுல உங்களுக்கு 1-2 ட்ரெஸ்ஸஸில் வந்து ஷால் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து அதை பார்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்ல ட்ரெஸ்ஸாக வந்து கிடைக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 2 பீஸ் காம்போ. இது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோன்னா ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு 800லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் ஷாலு, பேண்ட்டு எல்லாமே நல்லா லென்த்தாகவே வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு 2 பீஸ் காம்போ வந்து பார்க்குறோம். எல்லா ட்ரெஸ்லையும் வந்துட்டு 1500, 1700 கொடுத்துருக்காங்க. ஏன்னா 2 ட்ரெஸ் வாங்கும்போது உங்களுக்கு ஈச் வந்து 750 வர மாதிரி வந்து கேல்குலேட் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதில் ரயான்லேயும் நிறைய கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. ரயான் மெட்டீரியலில் எடுக்கக்கூடிய ட்ரெஸ்லேயும் உங்களுக்கு ஷால் நல்லா லென்த்தாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நான் வந்துட்டு உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்துட்டு கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதுக்காக தான். ஆனால் காட்டன்லேயே வந்துட்டு நான் ப்ரைஸ் ரேஞ்ச் கம்மியாக இருக்க ட்ரெஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் வந்து ஷால் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். அதனால் உங்களுக்கு முன்னாடியே வந்து சொல்லிடுறேன். ரயானில் இது மாதிரி நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒரு 2 ரேக்கு கிட்ட வந்து வச்சுருக்காங்க. நிறைய இருந்துச்சு. இது எல்லாமே வந்துட்டு 2 பீஸ் காம்போவில் வந்து வருது.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு காட்டன் மெட்டீரியல் வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கக்கூடிய காட்டன் மெட்டீரியல், குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 850லேருந்து 1500 வரைக்கும் வந்து போகுது. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன், அதுக்கப்புறம் வந்துட்டு பெரிய ஃப்ளவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நிறையவே வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு காட்டனில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். 2 பீஸ் காம்போவில் வந்து வருது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு 3 பீஸ் காம்போ வந்து பார்க்க போகிறோம். இந்த காம்போவில் தான் ஒரு சில ட்ரெஸ்ஸஸில் உங்களுக்கு ஷால் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. 3 பீஸ் வந்துட்டு 1485 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இதில் ஃபெஸ்டிவ் வேர்க்கு வந்து வியர் பண்ணுற மாதிரி, ரெகுலர் வேர், ஆஃபீஸ் வேர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம். அது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு ஆஃபர் வந்துட்டு இந்த ஃபெஸ்டிவ் டைமில் மட்டும்தான் வந்து போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரெகுலராக எல்லா டைம்லையும் இருக்காது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த டைம் மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லாம் வந்து வரப்போகுது. அதனால் வந்துட்டு இந்த ஆஃபர் கண்டிப்பாக இந்த 3 மந்த்துக்கு இருக்கும். அடுத்ததான் வந்துட்டு ரொம்பவே ஹிட்டான கலெக்ஷன்ஸ் வந்து மசக்கலி கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் போத்தீஸ் இன்ஸ்டாகிராமோட ஐடியை வந்து ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஃபுல்லாக வந்துட்டு இந்த மசக்கலி கலெக்ஷன்ஸ் வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தோன்னா 800லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு 990 வரைக்கும் வந்து போகுது. நிறைய ரேஞ்சஸ், நிறைய டிசைன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப குவாலிட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க இந்த மசக்கலி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ். இதிலே சாரீஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. சாரியோட செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மசக்கலி சாரீஸ் இருக்குது உங்களுக்கு. அது வந்து 850லேருந்து ஸ்டார்ட் ஆகி 990 வரைக்கும் வந்து போகுது. இப்போ பார்த்துட்டு இருக்க மெட்டீரியலோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 895 ருபீஸ். இதில் 3 டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து பாந்தினி டிசைன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. மசக்கலிலே வந்துட்டு இந்த மிரர் ஒர்க் பண்ணது தான் டாப்பை வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. டாப் செல்லிங் ப்ராடக்ட் வந்துட்டு அந்த ப்ராடக்ட் தான். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நேரில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் அடிச்சுக்கவே முடியாது மக்களே, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டி. ஷால்லாம் செம்ம லென்த்தாக செம்ம வெயிட்டாகவும் வந்து இருந்துச்சு இந்த ஒரு கலெக்ஷன்ஸில். இங்கே இருக்கக்கூடிய மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ்லேயே என்னோட ரொம்ப ஃபேவரட் அப்படின்னா இந்த மசுக்களி தான். நான் ஆனால் வந்து எடுக்கலை. அந்த மிரர் கொஞ்சம் வந்துட்டு ஹார்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு, ரொம்ப ராவாக. பாப்பாவுக்கு ஏதாவது கட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இதை எடுக்கலை. ஏன்னா அவள் நான் எடுத்து பார்க்கும்போதே வந்து அதை ஸ்க்ராட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அதை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் டெஃபினட்டாக ஷாப்பை விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ஃபிட்டிங்லாம் செம்மையாக இருக்கும். ஏன்னா மெட்டீரியல் அது மாதிரி செம்மையாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். இந்த செக்ஷனில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 450லேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய கலெக்ஷன்ஸ். இது வந்து ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸ் தனியாக வச்சுருக்காங்க. இது மாதிரி மிஷின் கலெக்ஷன்ஸ் தனியாக வச்சுருக்காங்க. இதெல்லாமே உங்களுக்கு 450லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் காம்போவும் இருக்குது. நீங்கள் வந்துட்டு 2 பீஸ் காம்போ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே டெய்லி ஒர்க்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா குவாலிட்டியாகவும் வந்து இருக்கும். நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வர நியூ வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். எங்களோட ஷாப்பிங்கையும் போத்தீஸ்லேயே வந்து முடிச்சுட்டு போயிட்டோம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் என்ன ட்ரெஸ் வாங்கியிருக்கீங்க, எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறீங்கன்னு என்னோட கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சீக்கிரமாகவே 50,000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணும். அதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.